மத்திய அரசின் அடல் வயோ அப்யுதாய் யோஜனா திட்ட பயிற்சி மையங்கள் குறித்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, மத்திய அரசு வெளியிட்டுள்ளதில் இதில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
குறிப்பிட்டு இந்தியாவில் மூத்த குடிமக்களினுடைய எண்ணிக்கையானது 2047க்குள் 20% உயரும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கீடை வந்து மத்திய அரசு கணக்கிட்டு இருக்காங்க. 2011 அந்த காலகட்டங்கள்ல அது 8% இருந்திருக்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இந்த நிலையில இந்த மத்திய அரசினுடைய இந்த அடல் வயோ அப்யுதயா யோஜனா திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கான இந்த நலத்திட்டங்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில் இந்தியா முழுவதும் RRTC மையங்கள் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி 2025-26 ஆண்டுக்கான புதிய மண்டல மற்றும் இந்த பயிற்சி மையங்கள் வந்து அமைக்கிறதுக்கு 27 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இந்த முன்மொழிவுகளை வந்து வரவேற்கக்கூடிய அறிவிப்பை வந்து மத்திய சமூக நிதி அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்கிறது. அந்த மத்திய அரசினுடைய அந்த அறிவிப்புல வந்து குறிப்பிட்டு Tamilnadu, கர்நாடகம், மன்னிக்கவும் தெலுங்கானா, மேற்கு வங்கம், ஹிமாச்சல பிரதேஷ், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்கள் வந்து இடம்பெறவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இது Tamilnadu உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வந்து புறக்கணிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ரீதியாகவும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட அதாவது மூத்த குடிமக்களை வந்து தொடர்ச்சியாக பாதுகாக்கக்கூடிய நோக்கில வந்து பல இடங்கள்ல பிரதமர் மோடி தொடங்கி பல்வேறு பாஜகவினுடைய தலைவர்கள் வந்து பேசி வரக்கூடிய நிலையில இந்த ஒரு திட்டமானது வந்து முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட மிக முக்கியமாக சில மாநிலங்கள் வந்து இதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இந்த பட்டியல வந்து இந்த மாநிலங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. முதியோர்களுக்கான தொடர்ச்சியான பல்வேறு திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டு வந்தாலும் கூட அதை கண்காணிக்கிறதுக்கு அதனுடைய பணிகளை வந்து தொடர்ச்சியாக பார்ப்பதற்காகத்தான் இந்த ஒரு மிக முக்கியமான திட்டத்தை வந்து மத்திய அரசு முன்னெடுத்திருக்காங்க. இருந்த போதிலும் கூட இந்த புறக்கணிப்பை மத்திய அரசு வந்து எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக போறாங்க, தமிழக அரசு இல்ல மற்ற மாநில அரசுகள் வந்து இதை எப்படி வந்து குரல் எழுப்பி மீண்டும் வந்து பெற போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
முதியோர் நலத்திட்டம் குறித்து மத்திய அரசின் அறிவிப்பில் Tamilnadu, கர்நாடகம், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா இடம்பெறவில்லை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.